Hi all, welcome to Twin Mom Lifestyle. எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு தீபாவளி. நீங்களும் சேஃபாக எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த vlogல full and full celebration plus வந்து அம்மா வீட்டுக்கு போனது. இது தம்பியோட அவுட்ஃபிட். நெக்ஸ்ட் வந்து இது பாப்பாவோட அவுட்ஃபிட். அடுத்து ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் தான். சுயமும் பச்சை பட்டாணியில் வடையும் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கடலைப்பருப்பு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அரை வேக்காட்டில் 2-3 விசில் விட்டால் போதும். அச்சு வெல்லன்றனால 2 கட்டி அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். பாகு வெல்லமாக இருந்தால் கம்மியாக கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. பச்சை பட்டாணி வடைக்கு கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் சோம்பு, பூண்டு, அப்புறம் வரமிளகா, அப்புறம் பச்சை பட்டாணி 8 to 10 hours ஊற வச்சு எடுத்து அதையும் தண்ணி இல்லாமலே அரைச்சா நல்லாவே வரும். தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நார்மல் வடைக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சிக்கிட்டால் கரெக்டாக தான் இருக்கும். குக்கரில் பருப்பு வெந்து ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட மத்துக்கட்டலில் கரண்டிலேயே ஒன்றும் பாதியமாக அப்படியே இது பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பாகில் போட்டு இது பண்ணும்போது ஓகே அப்படியே வந்து மசிஞ்சிரும். ஸோ நான் அதனால் சூட்டோடையே அப்படியே பண்ணிட்டேன். பாகு ரெடியாக இருக்குது. அதில் போட்டு ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடியில் பிடிச்சிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் கிண்டினாலே போதும். கெட்டியான கன்சிஸ்டன்சி வரும்போது கொஞ்சமாக தேங்காய் துருவலும் ஏலக்காய் தூளும் போட்டு நான் ஆற விட்டுட்டேன். அப்போ தான் உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். அந்த மேல் லேயர் கோட்டிங்க்கு 1 கப் மைதா ப்ளஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு, தண்ணி ஆட் பண்ணி அவுட்டர் லேயர் கோட்டிங்க்கு மாவு ரெடி. வடைக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வடைக்கும் போட்டுட்டேன். அப்படியே பிசைஞ்சு வடையை தட்டி போட்டால் வடையும் ரெடி. ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக ரெடி பண்ணுன்றனால நான் ஹை ஃப்ளேமில் பண்ணிட்டேன். நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் சாப்பிட உட்காந்துருவாங்கன்றதில் பதட்டத்துலேயே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டேன். ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணி நீங்கள் ஒரு தடவை இந்த பச்சை பட்டாணி வடை செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். லாஸ்ட் பேட்ச் வடை ரெடி ஆகிட்டுருக்கு. கீழே பசங்கள்லாம் பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. என்ன தான் ஹஸ்பண்ட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளும் சீக்கிரம் போயிடணும் அப்படின்றனால கொஞ்சம் வேக வேகமாகவே எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். கீழே போனால் எல்லோரும் தெப்ப குளத்து பக்கத்தில் நின்றுட்டு இது பூண்டு பட்டாசு, சரி எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பூண்டு பட்டாசு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். வேறு எந்த பட்டாசும் கொடுக்கல. நைட்டில் மட்டும் மத்தாப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து என்னோடய சின்ன மாமனார் பையன், ஆயுத பூஜை விழாக்லேயே பார்த்துருப்பீங்க. இவர் வந்து எங்கள் கடைசி கொழுந்தனார். 2 கிலோ வெடி வைக்கிறாங்க.
எவ்வளோ சவுண்டுன்னா எங்கள் காதே ஒரு 2 செகண்ட் கேட்கல அந்தளவுக்கு. இது ஏதோ 1.5 கிலோவோ 1 கிலோவோ சொன்னாங்க. எங்கள் அக்கா பொண்ணும் அவனும் சேர்ந்து வைக்கிறாங்க. சரியான சவுண்டு. எங்கள் அம்மா வீட்டுக்கு எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் சுயமும் கொஞ்சம் வடையும், ஏன்னா அங்கேயும் வடை போட்டிருப்பாங்க. அதனால் நான் செஞ்சதில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் செஞ்ச ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கலான்னா அதுவும் எடுத்து வச்சிட்டேன். பாசிப்பருப்பு பர்ஃபி செஞ்சிருந்தோம்ல, அந்த பர்ஃபி ப்ளஸ் வந்து குலோப் ஜாமுன், அவ்வளோதான். கொஞ்சம் காய் கேட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்து வச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் மாடிக்கு போயிட்டு கொஞ்சமாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் அந்தளவுக்கு எடுக்க முடியல எங்களால். கொஞ்சம் மழை வர மாதிரி ஆயிடுச்சு. கிளம்புற நேரத்தில் ஸ்மோக்கு இந்த இது ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து இதுவும் ஒன்றே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒன்று கடைசியோ கடைசின்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்மோக் மட்டும் வருமா, இது கலர் கலராக வருமா, நைட்டில் அவ்வளோக்கா தெரியாதுன்ட்டு பகல்லே வச்சுட்டாங்க. அவ்வளோதான், கார் ஏறி கிளம்பியாச்சு. கிளம்பும் போதே மணி 12:30 ஆயிடுச்சு. தம்பி போகிற வழியிலே தூங்கிட்டான். இந்த நர்சரியில் தான் நான் ரோஸ் வாங்கி வச்சேன். ஆனால் ரெண்டே ரெண்டு பூ தான் பூத்துது. அதுக்கப்புறம் குரங்கும் விடலை. இன்னொன்று வாங்கி வைக்கணும். முசிறி பாலம் கிராஸ் பண்ணி போகும்போது திருவேங்கமலை செம்மையாக தெரிஞ்சது. நாங்கள் ஒரு தடவை போயிருக்கோம், நீங்களும் ஒரு தடவை போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாதெல்லாம் போட்டாங்க. நாங்கள் போகிற வழியில் கிளைமேட் அப்படியே இதாக ட்ரௌசியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உடனே மழை வந்துருச்சு. சூப்பராக இருந்தது. எங்களுக்கும் வெயில் இல்லாமல் போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. துறையூர் என்ட்ராயிட்டோம். இன்னுமே எல்லாருமே தீபாவளி பர்ச்சேஸ் முடிக்கல போல். நிறைய பேர் இன்னுமே தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. துறையூர் பஸ் ஸ்டாண்டையே தலைகீழாக திருப்பி போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் தூரம் வந்தோடனே பாப்பா பசிக்குதுன்னா அதனால் அந்த கேக் வேவ்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் தான் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலான்ட்டு போனாங்க. எப்பயும் நாங்கள் அஸ்வினில் தான் வாங்குவோம். அஸ்வின் மாற்றி வச்சுட்டாங்களாம். அப்புறம் எனக்கு சாண்ட்விச் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட்டுக்கிட்டே வந்திருந்தோம். பாப்பாவுக்கு வந்து சாக்கோ பையோ என்னமோ வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து தாய் கோவில், துறையூர் தாண்டி தாய் கோவில்னு ஒன்று இருக்கும். அங்கே பார்த்தீங்களா ஒரு மலை தெரியுது. அந்த மலைக்கு தான் நெக்ஸ்ட் டே போகணுன்னு ஆசையாக கிளம்புனோம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மழைன்றனால எங்களால் மறுநாள் கிளம்பவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது அந்த மலைக்கு நான் உங்களுக்கு போயிட்டு விலாக் எடுத்து காமிக்கிறேன். வீட்டுக்கு போனோடனே ஏதோ சில்லி மாதிரி போட்டு வச்சுருந்தான் எங்கள் அக்கா கோஸில். அதை வந்து போனோடனே சாப்பிட ஆரம்பித்தாச்சு. போனதே எங்கள் தம்பி வந்து தூங்கி எழுந்திரிச்சனால அப்படியே உம்முனே உட்காந்துட்டான். நாங்கள் எல்லோரும் போனோம்னா இப்படி தான் எல்லோரும் அப்படியே ஹாலில் உட்காந்து ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். செம்மையாக இருக்கும், அது ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். நீங்களாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 6:30 போல் தான் பட்டாசு வெடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கே நல்ல இருட்டு, ஒரு 8 o'clock மாதிரி இருட்டாகவே இருந்தது. பாப்பா தம்பி எல்லாருமே இந்த புஸ்வானம், சங்கு சக்கரம், மத்தாப்பு, இது மட்டும்தான் நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு இது பண்ணியிருந்தோம். அதுவுமே ஒரு ஆள் கூட போயிட்டு பற்ற வச்சு அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். சிலர்லாம் வந்து வீடியோஸ் பார்த்துருந்தேன், அந்த கிட்டார் மாதிரி அந்த கதை மாதிரிலாம் வச்சு ஏதேதோ இது பண்ணியிருந்தாங்க பட்டாசு. அதெல்லாம் மால் ஃபங்க்ஷன் ஆன மாதிரி வெடித்த மாதிரி நான் பார்த்துருந்தேன். நிறைய வீடியோ பார்த்துருந்தேன் இந்த தடவை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானே ஒரு 20-30 வீடியோ பார்த்துருந்துருப்பேன். அந்த மாதிரிலாம் வாங்கி பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன்னா இது நம்மளுக்கும் ஃபேமிலி இருக்குது. சில டைம் வந்து சிலது வந்து மால் ஃபங்க்ஷன் ஆகிடும். எதாக இருந்தாலுமே வச்சு கீழே வச்சு வெடிக்கிற மாதிரியே வாங்குங்க. சிம்பிளாகவே வாங்கி செலிப்ரேட் பண்ணுங்கள், நல்லா தான் இருக்கும். இது வந்து 12 ஷாட்டுன்னு சொல்லிட்டு அந்த இது அவ்வளோதான். நாங்கள் இவ்வளோ தான், ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தோம் இந்த தடவை. இது அவ்வளோதான். நாங்கள் நெக்ஸ்ட் டே கிளம்புறது. அந்த மலைக்கு போகலான்னு ஹில்லுக்கு போகலான்னு பார்த்தோம், போக முடியல. ஸோ சாப்பிட்டுட்டு மத்தியானம் எல்லாருமே கிளம்பிட்டோம். அப்படியே வரும்போது எங்கள் ஸ்கூலு, நான் சின்ன வயசில் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அதே ஓடு, அதே இது, என்ன கொஞ்சம் பெயிண்ட் அடித்து பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதுதான் நான் படித்த சின்ன ஸ்கூலு. இதுக்கு பேரே சின்ன ஸ்கூல்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அப்போல்லாம். அதுவும் அந்த மலை தெரியுது பார்த்திங்களா, அது வந்து பெருமாள் மலை. எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் சின்ன வயசில் அந்த மலைக்கு புரட்டாசி புரட்டாசி கிளம்பி போயிட்டு வந்துட்டுருப்போம். செம்மையாக இருக்கும், நடந்தே தான் போவோம். இதுதான் சொன்னேன்ல அந்த தாய் கோவில், இதுதான் ஃபுல் வியூ. ஒரு நாள் நான் உங்களுக்கு ஃபுல்லாக உள்ளுக்கு போய் vlog எடுத்து போடுறேன். நான் ஆல்ரெடி போயிருக்கேன். சூப்பராக இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்தளவுக்கு சூப்பராக அமைதியாக இருக்கும். ரிட்டன் வீட்டுக்கும் வந்தாச்சு. 6:30 ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து தீனி மூட்டை, எங்கள் அம்மா கட்டி கொடுத்த தீனி மூட்டை. எங்கள் அம்மாவும் இந்த தடவை ரொம்ப பெருசாலாம் செய்யலை. முறுக்கு, சீனி மிட்டாய், கார மிட்டாய், அப்புறம் வந்து அதிரசம், அவ்வளோதான் செஞ்சுருந்தாங்க. இந்த மூட்டை வந்து எங்கள் அத்தைக்கு எங்கள் அம்மா அப்படியே பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. சீனி மிட்டாய்னா ஒன்றும் பெருசாக இல்லை. மைதா மாவை தேய்ச்சி பொரிச்செடுத்து சர்க்கரை தூள் போட்டால் சீனி மிட்டாய், மிளகாத்தூளும் உப்புத்தூளும் போட்டால் கார மிட்டாய். இது இல்லாமல் எங்களுக்கு தீபாவளியே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிலோன் ஸ்டைல். இங்கே யாரும் செய்கிறாங்களான்னு தெரில. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.